Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி அண்ட் கலர்ஸ் தமிழில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ரெண்டு சீரியல்ஸில் நடித்த ஹீரோயின், அதாவது இதயத்தை திருடாதே அப்படின்ற சீரியல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து நம்மளோட சன் டிவியில் இலக்கியா அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு மூவி பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தது தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்னு சொல்லி இந்த மூவிக்காக தான் அவங்க வந்து இலக்கியா சீரியலை நடிச்சிட்டு இருந்ததையே வந்து விலகினாங்க. ஏன்னா பிக் ஸ்க்ரீனில் ஆஃபர் வரும்போது அந்த ஸ்கெடியூல் வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சீரியலை விட்டு விலகியிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மூவியோட ப்ராஜெக்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ரீசெண்டாக அதோட ஆடியோ லான்ச் அப்புறம் வந்து ட்ரைலர் ரிலீஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோ லான்ச்சில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பாக்கியராஜ் சாரும் வந்திருக்கார் போல இருக்குது அந்த ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு. கவுண்டமணி சார் தான் இதில் வந்து மெயின் லீடாக பண்ணியிருக்காரு. நம்மளோட ஹீரோயின் பிந்து, ஹேமா பிந்து அவங்க தான் வந்து ஹீரோயினாக ப்ளே பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி கதைக்களம் அப்படின்றது தெரியல. ஆனால் கவுண்டமணி சார் இருக்கார் அப்படின்னாலே கண்டிப்பாக ஃபன் நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கவுண்டமணி சார் மறுபடியும் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நம்மளோட ஹீரோயினையும் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இன்னொரு சந்தோஷம். வாழ்த்துக்கள் ஹேமா, உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும்.